திடமனதுடன் முன் செல், மறவாதே, நான் உனக்கு முன்னே போகிறவர், கோணலானவைகளை செம்மையாக்குகிறவர். நான் நல்ல மேய்ப்பன். உன்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டை நடத்துவேன். உன் பாத்திரம் நிரம்பி வழிய செய்வேன். நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும். நான் ஒருபொழுதும் பூட்டக்கூடாத கதவுகளை திறக்கிறவர். திடமனதுடன் முன் செல். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். நான் உனக்காக சிலுவையில் மரித்த தேவன், உன் பாவங்களையும் ரோகங்களையும் சாபங்களையும் சுமந்தவர், உன்னை மன்னித்தவர், உன் தகப்பன், உன் சிருஷ்டிகர், உன்னை பேர் சொல்லி அழைத்தவர். நான் உனக்கு செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. நீ என்னிடத்தில் பெற்றுக்கொண்ட மன்னிப்பின் மகிமையையும் எண்ண முடியாத ஆசீர்வாதங்களையும் மறந்து விடாதே. முதலாவது என்னை தேடு. அதிகாலையில் எழுந்து என் வசனங்களை தியானித்து என்னோடு பேசி என் அமர்ந்த குரலை கேட்டு கீழ்ப்படிந்து நடக்க விழிப்பாயிரு. மணித்துளிகள் ஓடி மறைந்து விடும். ஆகவே கவனம் தேவை. எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். சங்கீதம் 90:12.